ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு மே செவன்டீன்த்து Norwayயோட நேஷ்னல் டே வந்துட்டு இன்னைக்கு தான் செலிப்ரேட் பண்ணுவாங்க. ரியா Norwayயோட ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ் போட்டிருக்கா, எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு முனிசிபாலிட்டிலையும் ஒரு காமனான பிளேஸில் வச்சு செலிப்ரேட் பண்ணுவாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா Norwayயோட ஃப்ளாகு. ஒவ்வொரு ஸ்கூல்ல இருந்தும் ஊர்வலம்லாம் போவாங்க. மோலுட்டி ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறதுனால அவளும் இந்த ஊர்வலத்தில் போயிட்டுருக்கா பாருங்க.
என்ன வருது? என்பி என்பி ரியா.
ஊர்வலம் முடிஞ்சு அவங்களோட ஸ்கூலில் ஃபுட்டெல்லாம் கொடுப்பாங்க. இப்படி தாங்க நாங்கள் செலிப்ரேட் பண்ணோம். அப்போ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். டாட்டா.